தென்மேற்கு அப்படின்றது நில தத்துவம். அது வந்து ரொம்ப வசியம், நமக்கு வந்து பொன் பொருள் நகை கொடுக்குற இடம் அது அப்படின்ற மாதிரி அவங்க என்ன பண்றாங்கன்னா செயல்படுத்துறாங்க.
ம்.
ஆனா தென்மேற்கு வந்து ராகு ஆளுமை செய்யற இடம். அது வந்து இரவு நேர மூளை, இரவு நேரத்தில் செயல்படக்கூடிய மூளை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் சாந்தி முகூர்த்தம்னு ஒண்ணு நடக்குது. இதுல பகல்ல குறிப்பிட்டிருக்காங்களா நேரத்தை, இரவுல குறிப்பிட்டிருக்காங்களா?
இரவு நேரம்.
பெரும்பாலும் இந்த இரவு நேரத்தில் தான் ஒரு குழந்தை என்ன ஆகுதுன்னா உருவாகிறது. இப்போ ஒரு மண்ணுல எப்படி ஒரு விதை ஊன்றி அது செடியாகி அது மரமாகி காய் காய்க்கிறதோ அது போல தென்மேற்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு கணவன் மனைவி நிலத்தத்துவம் என்ற உடலால் இணைந்து இன்னும் ஒரு நிலத்தத்துவம் என்ற உடலை உருவாக்குற இடம் அது.
ம்.
புரியுதுங்களா? சோ அதனால அந்த இடம் வந்து இரவில் செயல்படக்கூடிய இடம், பகலில் செயல்படக்கூடிய இடம் கிடையாது. சோ இரவில் வந்து குரு நீச்சம், பகலில் வந்து குரு நல்லபடியா இருப்பாரு. சோ அப்ப என்னன்னா பகலில் வந்து குரு ஆளுமை நல்லா இருக்கணுன்றதுனால தான் இறை வழிபாடை பகலிலும் இல்லறத்தின் மேன்மையை இரவிலும் நம் முன்னோர்கள் தொகுத்து வைத்தார்கள். சோ இல்லற மேன்மையை சொல்ற இடம், இல்லற வாழ்க்கையில் இருக்க பந்தத்தை சொல்ற இடம் தான் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த தென் மேற்கு. சோ அங்க கொண்டு போய் நீங்க பூஜை அறையை வச்சீங்கன்னா கண்டிப்பா இல்லற மேன்மை நல்லறமாக இருக்காது என்பதுதான் உண்மை. இந்த உடம்புல தேவையில்லாத நோய்களையும், குறிப்பா கணவன் மனைவிக்குள்ள ஒரு உடல் சார்ந்த பிணைப்பை அந்த பூஜை அறை தவிர்த்துடும் அப்படின்னே நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம்.